ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த இடங்கள்லாம் பாருங்க, எவ்வளோ பசுமையா இருக்குன்னு பார்த்தீங்களா? கண்ணுக்கு எட்டின தூரம் பசுமையா இருக்கு. இன்றைக்கு தேவ பிள்ளைகள் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் நம்ம எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் சங்கீதம் அறுபத்தி ஆறு பன்னிரெண்டு சொல்லுகிறது, மனுஷர் எங்கள் தலைமேல் ஏறி நடக்க பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து வைத்தீர் என்று சொல்லி வேதத்தை நம்ம வாசிக்கிறோம். பாருங்க, இப்படிப்பட்ட பசுமைக்கு பின்னாடி இப்படிப்பட்ட ஒரு கடினமான இடத்தை நாம் பார்க்க முடியும். முள்ளும் குறுக்குகளும் நிறைந்த ஒரு இடம், புல்லுகளும் புதர்களும் நிறைந்த ஒரு இடத்தை நாம் பார்க்க முடியுதுங்க. அதே நிமிடம் இடது பக்கத்துல பார்த்தீங்கன்னா இன்னும் கண்ணுக்கு எட்டின தூரம் அந்த மலை அடிவாரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா செழிப்பான இடத்தை பார்க்க முடியும். இதை தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான். சங்கீதம் அறுபத்தி ஆறு பன்னிரெண்டுல, மனுஷர் எங்கள் தலைமையில் ஏறி நடக்கப்படி. மனுஷர்கள் என்று சொன்னால் அந்த இடத்துல சத்துருக்களா இருக்கிறவர்களை குறிக்கும். தீ என்று சொன்னால் வேதனையுள்ள வாழ்க்கை, தண்ணீர் என்று சொன்னால் கண்ணீர் இருந்த வாழ்க்கை. ஒரு மனிதன் கிறிஸ்து இயேசுக்குள் ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த மூன்று பாதைகளை நாம் கடந்து வர வேண்டும் என்று வேதத்தை நாம் வாசிக்கிறோம். அதை நாம் அனுபவ ரீதியாய் பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுடைய சரித்திர சம்பவத்தை நாம் பார்க்க முடிகிறது. வேதனையே இல்லாதபடிக்கு கர்த்தர் இப்படி வளமான ஒரு ஆசீர்வாதத்தை ஏதேன் தோட்டத்துல கர்த்தர் நமக்கு மனுகுலத்துக்கு உருவாக்கி கொடுத்தார். ஆனால் நாம் தான் இப்படி முள்ளும் குறுக்குமுள்ளமான இடத்தை தெரிந்தெடுத்து பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்று மீண்டும் பரிசுத்தம் அடைகிற பொழுது தேவன் இப்படி செழிப்பான வாழ்க்கையை ஏசாயா புஸ்தகம் அறுபது இருபதுல, உன் சூரியன் அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, உன் துக்க நாட்கள் முடிந்து உன் சுகவாழ்வு துளிர்க்கும் என்ற வசனத்தின்படியாக துளிர்க்க பண்ணுகிறார். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை துளிர்க்க பண்ணுவார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாயிருப்பதாக. ஆமென்.